நான் ஒரு பன்னெண்டு குட் டே பிஸ்கட் எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி ஃப்ளேவரில் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ளேவரில் உள்ள குட் டே பிஸ்கட் வேணாலும் எடுக்கலாம். இப்போ பன்னெண்டு குட் டே பிஸ்கெட்டுக்கு ரெண்டு முட்டை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு முட்டையை நான் இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துருக்கேன். முக்கால் டம்ளர் சேர்த்தா போதும், சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதை கலந்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா ஸ்மூத்தாக அடிச்சிங்கன்னா தான் முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஹை ஃப்ளேமில் இது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், நமக்கு தேன் கலரில் ஆக தொடங்கும். இது நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா தேன் மாதிரி கிடைக்கும். இப்போ இது தேன் மாதிரி ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவி வச்ச ஒரு பாத்திரத்தில் இதை கொட்டி நல்லா வந்து செட் பண்ணிடணும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம அந்த பேட்டரை இதில் ஊற்றணும். நம்ம கேரமல் புட்டிங் ரெடி பண்ணுறதுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச பேட்டரை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் வேக விடணும். ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதில் நல்லா அந்த மாதிரி உயரமாக வைக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட பற்றாத மாதிரி வைக்கணும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. லைட்டாக சைடில் எடுத்து விட்டு தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், நல்ல சாஃப்டான டேஸ்டியான குட் டே பிஸ்கட் புட்டிங் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இந்த கேரமல் ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் வெனிலா எசன்ஸும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குட் டே பிஸ்கட் புட்டிங் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சாஃப்டான புட்டிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.